நிழல் போல் பயணிக்கிறேன் நிஜத்தை தொலைத்துவிட்டு. நான் நினைத்த வாழ்க்கைதான் வேறு, நிஜ வாழ்க்கையோ வேறு, நிழல் வாழ்க்கையோ வேறு. ஆசைப்பட்ட வாழ்க்கைதான் வேறு, ஆனால் அடைந்த வாழ்க்கையோ வேறு. பிடித்த வாழ்க்கைதான் வேறு, நான் படித்த வாழ்க்கையோ வேறு, ஆனால் இன்று கிடைத்த வாழ்க்கையோ வேறு. அதனால் இன்று நான் நடிக்கும் வாழ்க்கையோ வேறு. வெறுத்த வாழ்க்கைதான் வேறு, வேஷம் போடும் வாழ்க்கைதான் வேறு. ஜாலியாய் அமைந்த வாழ்க்கைதான் வேறு, காலியாய் அமைந்த வாழ்க்கைதான் வேறு. கேள்வியாய் அமைந்த வாழ்க்கையோ வேறு, தேட நினைத்த வாழ்க்கைதான் வேறு, தேடி கிடைத்த வாழ்க்கைதான் வேறு. அதனால் அழிந்ததுதான் என் பேரு. இவ்வாறு வேறு வேறு என என் மனதினில் முளைத்த வேர்கள்தான் ஆயிரம். ஆயினும் நான் மட்டும் தனிமையின் காதலனாய் இன்றும் உங்கள் அன்பு நண்பன் செந்தில்.